ॐ श्री राघवेन्द्राय नमः।
ஸ்ரீ ராகவேந்திர குடும்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் மோகன்ராஜ் அவர்களுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த ஜாதகர் வீரம் மிக்கவராகவும் துணிச்சல் மிக்கவராகவும் நீடித்த புகழ் மிக்கவராகவும் விளங்க வேண்டுமென்றால் அவருடைய லக்னத்திலிருந்து மூன்றாவது இடத்தை பார்க்க வேண்டும். லக்னத்திலிருந்து மூன்றாவது இடம் என்பது முயற்சி ஸ்தானம், வீரம், கலைகளின் மீது ஆர்வம், அபரிவிதமான துணிச்சல், நீடித்த பேர் புகழ் இவற்றை பெற்றுக் கொடுக்கும். மக்களால் பேசப்படக்கூடியவராக விளங்குவார் தன்னுடைய புகழின் காரணமாக. அந்த வகையிலே ஒருவர் வீரம் மிக்கவராக இருக்க வேண்டுமென்றால் லக்னத்திலிருந்து மூன்றாவது இடத்தில் ராகு தொடர்பு இருக்க வேண்டும் அல்லது செவ்வாயுடைய தொடர்பு இருக்க வேண்டும். ராகுவோ செவ்வாயோ இருந்தால் அவர் நிச்சயம் வீரம் மிக்கவராக விளங்குவார். ஆனால் ராகு செவ்வாய் இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இருந்தால் பெரும்பாலும் தீய பலன்களைத்தான் வழங்கும். ஆனால் அந்த தீய பலன்கள் குறைந்து காணப்படுவதற்கு சுப கிரகங்களுடைய தொடர்பு இருந்தால் அந்த தீய பலன்கள் முழுவதும் நீங்கி நற்பலன்களை வழங்கும். அந்த வகையிலே நம்முடைய கர்ம வீரர் காமராஜருடைய ஜாதகம் அந்த அமைப்பை பெற்றது. இவர் கடக லக்னத்திலே பிறந்திருக்கிறார். லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறார். அவர் நான்கு பதினொன்னுக்கு அதிபதி. அதுக்கு அடுத்து லக்னத்திற்கு மூன்றாவது இடம் ஆகிய துணிச்சல், வீரம், செயல் மற்றும் நீடித்த புகழ், இதற்கு மூன்றாவது இடம்தான் காரணம். இந்த மூன்றாவது இடத்திலே ராகு தொடர்பு பெறுகிறார். ராகு தொடர்பு பெற்றால் நிச்சயம் அவர் வீரம் மிக்கவராக விளங்குவார். ராகுவோடு செவ்வாயும் தொடர்பு பெறுகின்ற பொழுது அபரிவிதமான துணிச்சல், முரட்டுத்தனமான துணிச்சலை பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையிலே கர்ம வீரர் காமராஜருடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு மூன்றிலே ராகு செவ்வாய் தொடர்பு பெறுகிறார்கள். இது பொதுவாக தீய பலன்களை வழங்க வேண்டும் என்பது விதி. ஆனால் இவருக்கு நற்பலன்களையே வழங்கி இருக்கிறது. என்ன காரணம் என்றால், இந்த செவ்வாய் இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி.
ஐந்தாம் இடம் என்பது நல்ல சிந்தனை, பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். ஆகவே நல்ல சிந்தனை, நல்ல கர்மா, இந்த இரண்டிற்கும் அதிபதியாகிய செவ்வாய் மூன்றாவது இடத்திலே ராகுவோடு சேர்ந்து நீடித்த புகழ் துணிச்சல் ஸ்தானத்திலே இருக்கிறார். அது மட்டுமல்ல, லக்னத்திலிருந்து ஒன்பதாவது இடத்திலே குரு ஆட்சி பெற்று கேதுவோடு சேர்ந்து கேட யோகத்திலே இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் குருவுடைய நேரடி ஏழாவது பார்வை என்பது லக்னத்திற்கு மூன்றாவது இடத்திலே விழுகிறது. மூன்றாவது இடத்திலே ராகு செவ்வாய் சேர்ந்து இருக்கிறார்கள். குருவுடைய ஏழாவது பார்வையிலே இருக்கிறார்கள். அதனால் குருவுடைய ஏழாவது பார்வையினால் இந்த இடம் முழுவதும் சுபத்துவம் பெறுகிறது. அது மட்டுமல்லாமல் குரு மங்கள யோகம் என்ற ஒரு யோகமும் செயல்படுகிறது. கேட யோகமும் செயல்படுகிறது, குரு மங்கள யோகமும் செயல்படுகிறது. காரணம், மங்களகாரகன் செவ்வாய் குருவுடைய நேரடி ஏழாவது பார்வையில் இருப்பதனால் குரு மங்கள யோகமும் செயல்படுகிறது. ஆகவே இந்த மூன்றாவது இடம்தான் தைரியம், துணிச்சல், வீரம், நீடித்த புகழ். காலம் கடந்தும் புகழோடு மக்களால் பேசப்படுவார், மக்களுடைய உள்ளங்களில் வாழ்வார் தன்னுடைய செயல்பாடுகளின் காரணமாக. காரணம், செயல்பாடுகளுக்கு அதிபதியாகிய செவ்வாய் ராகுவோடு சேர்ந்து மூன்றாவது இடத்திலே தைரிய ஸ்தானத்திலே குருவுடைய ஏழாவது பார்வையில் இருப்பதுதான் இதற்கு முக்கிய காரணம். ஆகவே செவ்வாயோடு ராகு தொடர்பு பெறுவது தீமையாக இருந்தாலும் இவருக்கு நன்மையை விளைவித்ததற்கு காரணம் குருவுடைய ஏழாவது பார்வை என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.